வாகிசன் ராசையா அவர்கள் இவர் எப்படி இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இவ்வளவு பெரிய இடத்துக்கு போனார் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாத்துக்குமே இருக்கும். இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்தினுடைய சாதாரண கிராமத்துல பிறந்த வாகிசன் ராசையா அவர்கள் ஒரு பாடகராக அறிமுகமானார் உலக மக்கள் அனைவருக்குமே. இவர் யாழ்ப்பாணத்தில் நடைபெறக்கூடிய பாடல் நிகழ்ச்சிகள்ல தன்னை ஒரு பாடகராக இவர் அறிமுகப்படுத்திக் கொண்டார். அதுக்கப்புறமா தன்னுடைய நண்பர்களோட சேர்ந்து இவரே பாடலை எழுதி அதை இசையமைத்து யூடியூப் வலைத்தளத்துல வெளியிடுறாரு. அப்படி இருக்கும்போது இவருக்கான வாய்ப்பு கிடைக்குது, பாடல் நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கின்றார். அப்படி ஒரு பாடல் நிகழ்ச்சிக்கு பங்கேற்க சென்றிருக்கும் போது அடுத்த நாள் பாட இருக்கக்கூடிய பாடலை முதல் நாள் ஒத்திகை பார்த்து கொண்டிருக்கும் போது சென்னையை சேர்ந்த ஒரு நபரும் இவரோட சேர்ந்து அதை ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. அந்த வீடியோவை இணையதளத்துல போடும்போது அது ரொம்பவுமே வைரல் ஆகுது. அப்போதான் வாகிசன் ராசையா அப்படிங்கிறவரை உலகத்துல இருக்கக்கூடிய எத்தனையோ தமிழர்கள் தேடி பார்க்க போறாங்க. அது நாள் வரைக்கும் இலங்கையில மட்டுமே பிரபல்யமாக இருந்த வாகிசன் அவர்கள் உலக தமிழர்கள் மத்தியில பிரபல்யமாகிறாரு. யார் இந்த பாடகன்? இவருடைய பாடல்கள் அத்தனையிலையும் இவருடைய வரிகள் அத்தனையும் இலங்கை வாழ் தமிழர்களுடைய வலிகளை சுமந்ததாக இருக்கும். இலங்கையில் நடைபெற்ற போராட்டத்தின் தடயங்களை சுமந்ததாக இருக்கும். இவருடைய பாடல் வரிகள் அத்தனையும் தற்கால இளைஞர்களுடைய ஏக்கத்தை கூறக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல நிறைய பாடல்கள் இந்த காலத்துக்கு ஏற்றால் போல, ட்ரெண்டிங்க்கு ஏற்றால் போல இவருடைய பாடல்கள் காணப்பட்டது. இதனாலதான் இவர் இப்போ இந்தியாவினுடைய தமிழ் சினிமாவுல ஒரு கதாநாயகனாக ஒரு திரைப்படத்துல அறிமுகமாக இருக்கின்றார். அதே போல எத்தனையோ அவார்ட் ஃபங்க்ஷன்ல இவனுடைய பாடல் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. அதே போல இப்போ சன் டிவி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரபல தொலைக்காட்சி ஒன்றிலையும் டாப்பு குக்கு ட்ரூப்பு குக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சியிலையும் பங்கேற்று வருகின்றார். மென்மேலும் வாகிசன் அவர்கள் சிறப்பான ஒரு இடத்துக்கு உயர்ந்து செல்வதற்கு இலங்கை தமிழ் மக்கள் சார்பாக நம்மளும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம்.